வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலேருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணாம் பருவ தோல் உரிப்பு முடித்து இரண்டாவது நாள் வேலை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வெள்ளன வேகமாகவே வந்து இன்றைக்கி வந்து ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்பதால் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வேகமாகவே வந்து தலையில் வெட்டி வச்சுட்டு கொஞ்சம் வெளியில் வேலைகள் இருக்கிறனால இன்றைக்கி ஷெட்டை விட்டு வேகமாக வெளியே போகிறதுக்காண்டி பிளான் பண்ணி காலையிலே வந்து வேகமாக வெட்டி வச்சாச்சு நண்பர்களே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த எல்லையெல்லாம் சாப்பிட வெட்டியும் நாளைக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ரேக்கை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆகணும். இன்றைக்கி இன்றைக்கே பண்ண வேண்டியது இன்றைக்கி கொஞ்சம் நம்மளோடைய சூழ்நிலையினால் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கு. நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும் கம்பல்சரி, சரிங்களா? இப்போ தலை வச்சாச்சு. இனிமேல் ஈவினிங்கும் நம்ம தலை வைக்க ஆரம்பிச்சிருவோம். இனி நம்ம நடுத்தரமான இலைகளை வந்து வெட்டி கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் பட்டுப்புழு வளர்ப்புக்கு, சரிங்களா? பட்டுப்புழு வளர்ப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளிச்சம் வந்து அதிகமாக தேவையில்லை, சரிங்களா? நம்மளுடைய ஷெட்டுக்கு வெளிச்சம் அதிகமாக தேவையில்லை. ஆனால் காற்றோட்டம் கண்டிப்பாக வேணும். நம்ம வெளிச்சத்தை மறைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக காற்று மறைக்கப்படும் அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து எப்படி நம்ம வந்து வெளிச்சத்தை கம்மி பண்ணுறது அப்படின்னா நம்ம ஷேடோ வந்து கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும், சரிங்களா? அதே மாதிரி காற்றோட்டம் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கணும். உள்ளே போனோம் அப்படின்னா, ஷெட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்வெட்டே ஆகக்கூடாது, வேர்வையே வரக்கூடாது. வெளியில் போய் கொலை வெட்டிட்டு வந்தாலும் நம்ம உள்ளே வந்து நிற்கும்போது நம்மளுக்கு ஷெட்டுக்குள்ளே வேர்வை வந்து வரக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு டெம்பரேச்சர் நம்மளோட டெம்பரேச்சர் மாறிடுச்சு அப்படின்னா நம்ம ஷெட்டோட கூலிங் தன்மை வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி ஷெட்டை வந்து எப்போவுமே வந்து தரையை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. க்ளீனாக வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே மாதிரி புழுவுக்கும் ரொம்ப நல்லது. கீழே விழுந்துச்சு அப்படின்னா பட்டுப்புழு வந்து டக்குன்னு நம்மளுக்கு கண் பார்வைக்கு தெரியும், எடுத்து மேலே போட்டுடலாம், சரிங்களா? அதை க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா அதுலேருந்து சில பூச்சிகள், எட்டுக்கால் பூச்சி இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா ஷெட்டை வந்து க்ளீனாக கீழே வந்து க்ளீனாக வைக்கிறது ரொம்ப முக்கியம். டெய்லியுமே கூட்டி எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எறும்பு எது இருந்தாலும் சரி, நம்ம டெய்லி கூட்டும்போது பார்த்திங்க அப்படின்னா அதோட வழியை வந்து தன்னால் மாற்றி அமைச்சுக்கிறோம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம டெய்லி வந்து செட்டையும் கீழே வந்து கண்டிப்பாக கூட்டணும் நண்பர்களே. இனி மாலை பொழுதிலும் இதே மாதிரி நம்ம தலை தான் வெட்டி வைக்க போகிறோம் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய ஒரு சந்திப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். பட்டு விவசாய நண்பர்கள் அனைவர்களுக்கும் நன்றி.